வணக்கம். இன்றைக்கி சுலபமான Channa biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை போட்டுக்கோங்க. நறுக்கிய வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்குங்க. எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ நல்லது. கருகாம மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க தக்காளி தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம Channa போடுறதுனால பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. உப்புத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. தனி மிளகாய் தூள், பிரியாணி தூள், கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்சுருக்க சென்னாவை இதில் சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா மசாலாவோட சென்னாவை நல்லா கலந்து விடுங்க. இப்போது எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் பாதி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். தயிர் தேவையான அளவு போட்டுக்கோங்க. புதினா இலை, கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கழுவி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கோங்க. நான் சாப்பாடு செய்கிற அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. நெய் இந்த ஸ்டேஜில் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
இல்லைன்னா வெ வெந்ததுக்கப்புறமும் சேர்த்துக்கலாம். இப்போது குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் போடுங்க. ரெண்டு விசில் போட்டாச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, குழையாமல் வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போது நெய் போட்டு கொஞ்சம் கலந்து பரிமாறிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.